டிஸ்க் வந்து கொஞ்சம் கிராக் விட்டு நம்மளுக்கு அந்த ஜெல்லி மாதிரி சப்ஸ்டன்ஸ் வந்து வெளியே பிதுங்கி வந்துருச்சு அப்படின்னா நம்மளுக்கு அந்த நரம்பு போட்டு நம்மளுக்கு அழுத்திக்கிட்டு இருக்கும். ஒன்று ரைட் சைடு வலி இருக்கும், அப்படி இல்லாட்டி லெஃப்ட் சைடு வலி இருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு கம்ப்ரெஷன் வந்து ரொம்ப சிவியராக இருந்துச்சுன்னா வீட்டில் வந்து ஆயில் வந்து நான் சொல்கிற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டு அதை வந்து நீங்கள் கொஞ்சம் அந்த ஆயில் மட்டும் யாரையாவது வந்து நல்லா வலி வந்து நல்லா கேட்கணும் அப்படின்னா வேப்பெண்ணெய் வந்து எடுத்துக்கலாம். வேப்பெண்ணெயில் நம்மளுக்கு கழுத்து எலும்பு நம்மளுக்கு வீக்காக இருந்தது அப்படின்னா அந்த டிஸ்க்கு ஏதாவது ஒன்று ப்ரொட்ரூடாகி வந்திருக்கும், அப்படி இல்லாட்டி வீங்கி இருக்கும். நம்மளுக்கு ரெண்டு எலும்புக்கு நடுவில் உள்ள டிஸ்க் வந்து லைட்டாக வீங்கி பிதுங்கி நம்மளுக்கு வெளியே வந்தது. அந்த டிஸ்க்குள்ளே வந்து நம்மளுக்கு நியூக்ளியஸ் அந்த மாதிரி சப்ஸ்டன்ஸ், ஜெல் லைக்கு சப்ஸ்டன்ஸ் இருக்கும், ஜெல்லி மாதிரி ஒரு சப்ஸ்டன்ஸ் உள்ளே இருக்கும் அந்த டிஸ்க்குள்ளே. அது என்னாகும் அப்படின்னா அது லைட்டாக நம்மளுக்கு வந்து அந்த டிஸ்க் வந்து கொஞ்சம் கிராக் விட்டு நம்மளுக்கு அந்த ஜெல்லி மாதிரி சப்ஸ்டன்ஸ் வந்து வெளியே பிதுங்கி வந்துருச்சு அப்படின்னா அது என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுக்கு அந்த நரம்பு போட்டு நம்மளுக்கு அழுத்திக்கிட்டு இருக்கும். அந்த நரம்பு அழுத்தும் போது நம்மளுக்கு வலியும் வரும், கை விரல் நுனி வரைக்கும் நம்மளுக்கு வலி வரும். அந்த நரம்பு வந்து நம்ம கழுத்து தண்டுவடத்துல இருந்தால் நம்மளுக்கு கைக்கு வந்து நம்மளுக்கு ரெண்டாக வந்து பிரிஞ்சு நம்மளுக்கு பாஸ் ஆகுது. மீதி உள்ள ஸ்ட்ரெயிட்டாக நரம்பு வந்து முதுகு வழியாக நம்மளுக்கு வந்து அதுக்கப்புறமா முதுகுக்கு கீழே நம்மளுக்கு காலுக்கு வந்து ரெண்டாக பிரியுது. ஸோ இந்த மாதிரி தான் நரம்பு மண்டலம் நம்மளுக்கு வந்து பிரியும் நம்மளுக்கு. அப்போது இந்த செர்விக்கல் வெர்டிப்ரா வந்து நம்மளுக்கு கம்ப்ரெஸ் ஆகும்போது நரம்பையும் சேர்த்து அழுத்தும். ஒன்று ரைட் சைடு வலி இருக்கும், அப்படி இல்லாட்டி லெஃப்ட் சைடு வலி இருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு கம்ப்ரெஷன் வந்து ரொம்ப சிவியராக இருந்துச்சுன்னா ரெண்டு சைடுக்கும் நம்மளுக்கு வலி வர ஆரம்பிக்கும். லைட்டாக வந்து நீங்கள் வீட்டில் வந்து ஆயில் வந்து நான் சொல்கிற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டு அதை வந்து நீங்கள் கொஞ்சம் அந்த ஆயில் மட்டும் யாரையாவது வந்து நல்லா கை வச்சு கொஞ்சம் நல்லா அழுத்தி நல்லா அப்ளை பண்ண சொல்லுங்கள், கண்டிப்பாக சரியாக ஆரம்பிச்சிரும். ஸோ இப்போ சிட்ராமுட்டி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி தேவையான அளவு நீர், தண்ணி வந்து ஒரு 400 ml இல்லாட்டி 500 ml வரைக்கும் தண்ணி எடுத்துக்கோங்க. சிட்ராமுட்டி வந்து ஒரு 50 கிராம் அளவு எடுத்துக்கோங்க. சிட்ராமுட்டியை வந்து நல்லா சின்ன சின்ன இது மாதிரி இருக்கும். சிட்ராமுட்டி வேர் வந்து எடுத்துக்கலாம், அப்படி இல்லாட்டி செடி ஃபுல்லாகவே எடுத்துக்கலாம். நீங்கள் செடி ஃபுல்லாக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அதை நல்லா மிக்சியில் போட்டு நல்லா திரிச்சு ஒன்றா ரெண்டாக திரிச்சு வச்சுக்கோங்க. ஒரு மாதிரி திரி திரியாக திப்பி திப்பியாக வரும். ஸோ அதை வந்து எடுத்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த 500 ml தண்ணி ஊற்றி நல்லா காய்ச்சி அதை வந்து ஒரு 100 ml இல்லாட்டி 200 ml நம்ம வந்து தேவையான அளவு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். 200 ml தண்ணி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதே அளவுக்கு ஈக்குவல் அமௌண்ட் வந்து நம்ம 200 mlக்கு வந்து நம்ம நல்லெண்ணெயும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டி வலி வந்து நல்லா கேட்கணும் அப்படின்னா வேப்பெண்ணெய் வந்து எடுத்துக்கலாம். வேப்பெண்ணெய் இல்லாட்டி நல்லெண்ணெய், இந்த ரெண்டு எண்ணெயில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம். உங்களுக்கு எது கிடைக்குதோ அது எடுத்துக்கலாம். அது எடுத்துட்டு நல்லா ஹீட் பண்ணுங்கள். ஹீட் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த கஷாயம் வந்து காய்ச்சி, இந்த சிட்ராமுட்டி கஷாயம் காய்ச்சி வச்சுருக்க அந்த 200 ml வந்து தூக்கி இதில் ஊற்றுங்க. ஸோ ரெண்டுமே வந்து ஈக்குவல் அமௌண்ட்டாக இருக்கணும். 200 ml எண்ணெய் எடுத்திங்கன்னா 200 ml கஷாயம் வந்து நம்ம உள்ளே ஊற்றணும். ஊற்றி நல்லா அதை வந்து கிண்டி நல்லா ஹீட் பண்ணிகிட்டே வாங்க. ஒரு ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் அந்த கஷாயம் எல்லாமே நீர் சத்துக்கள் எல்லாமே நம்மளுக்கு போக ஆரம்பிச்சிடும்.
நீர்ச்சத்து வந்து நம்மளுக்கு எப்படி போயிருச்சு அப்படின்றத டெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா ஒரு விளக்கமாறு குச்சி இல்லாட்டி ஈர்க்குச்சி அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லாட்டி துணியே திரிச்சு எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சம் அந்த எண்ணெயில் கொஞ்சம் நல்லா டிப் பண்ணிவிட்டு கீழே ஃப்ளேமில் அடுப்பில் வர தீயில வந்து நீங்கள் விட்டீங்க அப்படின்னா ஒரு மாதிரி சட சடன்னு எரியும். எரிஞ்சதுன்னா தண்ணி சத்து இருக்குன்னு அர்த்தம். அது எரியலை அப்படின்னா அமைதியாக அந்த சட சடன்னு அந்த தெறிப்பு சவுண்டு கேட்கலை அப்படின்னா நல்லா நீர் சத்து எல்லாமே வற்றிடுச்சுன்னு அர்த்தம். அந்த ஸ்டேஜில் வந்து பதம் நல்லா சிம்மில் வச்சிட்டிங்க அப்படின்னா பதம் வந்து நம்மளுக்கு மணல் பதம் வர ஆரம்பிக்கும். ஸோ மணல் பதம் வந்துருச்சுன்னா நமக்கு தைலம் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அந்த தைலத்தை வந்து எடுத்து நல்லா நம்ம வடிகட்டி வச்சுக்கிட்டு அது வந்து இந்த வலி உள்ள இடத்துலலாம் நல்லா அப்ளை பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக வலி சரியாக ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி அப்ளை பண்ணுங்கள், அந்த நர்வ் கம்ப்ரெஷன்ஸ் எல்லாமே விட்டுரும். இதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முள்ளுக திரும்ப இந்த எலும்புகள் எல்லாமே வலிமைப்படுத்துறதுக்கு நம்மளோட மருத்துவமனையில் நாங்கள் கொடுக்கக்கூடிய மருந்துகளையும் கொஞ்ச நாள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம பூர்ணமாக சரி பண்ணி கொண்டு வந்துடலாமா.
10 வருஷமாக மூட்டு வலி இருந்தது. முடக்குவாதம் வேறு, கையெல்லாம் ஒரே வலி, ரஃப்பாக மடக்க கூட முடியல. இது ஒரு 7 மாதமாக இருந்தது. 2-3 இடத்துக்கு போய் கூட சரியாகலை. மேடம் கிட்ட வந்தேன். மேடம் கிட்ட வந்த உடனே ஒரு மாதம் மருந்து சாப்பிட்டேன். இப்போ முட்டி வலிலாம் இல்லை, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. கையில் வீக்கமாக இருந்தது, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. இப்போ நல்லா இருக்குது.
முட்டிக்கு நல்லா அந்த பத்து பொடி போடுங்க, சரியா?
ஆ சரி. ஒரு முட்டி தான் கொஞ்சம், இன்னொரு முட்டி அப்படி நான் கீழே கூட வைக்க முடியாது இருந்தது.
ம். ம்.
அந்த முட்டி சரியாக போயிடுச்சு.
அது இப்போ சரியா இருக்கு.
பானுமதி, அம்பத்தூர்லேருந்து வரேன். வயசு 68. 7-8 மாதமாக கையெல்லாம் ரொம்ப வீங்கி போச்சு. காலைல எழுந்தால் ரொம்ப வலிக்கும், ஒன்றும் வேலையே செய்ய முடியாது, கட்டில விட்டு இறங்கவே முடியாது. ஆனால் இப்போது கை வீக்கெல்லாம் வடிஞ்சு என்னால் காலையில் டீ எல்லாம் போட முடியுது, ஒரு கொஞ்சம் சமையல் வேலையெல்லாம் செய்ய முடியுது. இப்போ நான் நல்லா இருக்கேன்.
உங்களுக்கு
கால் வலி முதல்ல தண்ணியாக நீர் கட்டிட்டுலாம் குறைஞ்சிருக்கு. வீக்கமெல்லாம் ஓரளவு நடக்கவும் முடியுது.
ம். ம்.
முன்னையாட்டம் இல்லாத அந்த குத்துறது முன்ன மாதிரியெல்லாம் இல்லை.
அந்த குத்துற வலி
எப்போவாவது கொஞ்சம் இந்த முழங்கால் கிட்ட குத்துறது, வலி குறைஞ்சிருக்கு, நல்லாவே வலி குறைஞ்சிருக்கு.
இப்போ வலியெல்லாம் ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு. வலியெல்லாம் சரி. வீக்கம் ஃபர்ஸ்ட் பெருசா இருக்குமா?
வீக்கம் வந்து அந்த கால் கொஞ்சம் வீங்கிக்கும் இந்த தண்ணி இருக்கிறதுனால உள்ள.
ம்.
இப்போ அது இல்லை, அந்த நீர் குறைஞ்சிட்டு இருக்குது.
ம்.
வீட்டுக்குள்ள நடக்க முடியுது ஈஸியாக. நீ கேப்பெல்லாம் போட்டுக்காம நீ எங்கேயாவது போகும்போது தான் கொஞ்சம் இதுவாக இருக்கு.
ம். சரி, ஓகே. சரி, அது குறைஞ்சிரும். சரியா?
இப்போ இவங்களுக்கு வந்து பத்மாவதி 85 வயசு இருக்காங்க. அவங்களுக்கு நரம்பு சுருள், வெரிகோஸ் வெயின்ஸு, முட்டி வலி ரொம்ப நாளாக இருக்குது. காலில் வந்து வீக்கமும் இருக்கும். 2 மாதம் அவங்க மருந்து சாப்பிட்டதுல அவங்களுக்கு அந்த குத்துற வலி, முட்டி வலி எல்லாமே நல்லா குறைஞ்சிருக்கு. கால் வீக்கமும் நல்லா குறைஞ்சிருச்சு. நல்லா நடக்க ஆரம்பிக்கிறாங்க.
ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸ் சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number 6, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkatuthangal, Chennai 600032. Call 0730 5744144.